அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. கடன் தீர எளிய பரிகாரம். நீங்கள் தகடு பதிக்க தேவையில்லை, தாயத்து கட்ட தேவையில்லை, இந்த மந்திர எந்திரம் இது செய்ய தேவையில்லை. மிக எளிமையான முறையில் இந்த கடன் தீர்வதற்கான வழிகள் சூட்சமங்கள் இந்த உலகத்தில் உண்டு. நமக்கு கண்ணுக்கு தெரியாத நிகழ்வுகள் பல இருக்கின்றது. வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பூவை வந்து இங்கே படிச்சிங்கன்னா பலாயிரக்கணக்கான அப்பால் இருக்க ஒரு நட்சத்திர அதிர்வு ஏற்படுத்தும். இது உண்மை. சில பேர் வந்து இது வந்து இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்டோ திருப்பினா, ஆட்டோ கடை திருப்பினா ஆட்டோ ஓடுமான்னு ஒரு கிண்டலாக சொல்லுவாங்க. உண்மைதான். அதே ஆட்டோ கண்ணாடியை அவங்க திருப்பி வச்சு ஓட்டி பார்க்க சொல்லுங்கள், அதை கார் கண்ணாடியை திருப்பி வச்சு ஓட்டி பார்க்க சொல்லுங்கள். அவனால் ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல சரியான நேரத்தில் போக முடியுமான்னு பாருங்கன்னா போக முடியாது. கண்ணாடி இல்லாமல் காரோ ஆட்டோவோ நிச்சயமாக ஓட்ட முடியாது. அப்போ கண்ணாடி திருப்புனா தான் ஆட்டோவும் ஓட்ட முடியும், காரும் வந்து போக முடியும். ஸோ அதாவது அந்த ஒரு டெக்னிக்காக, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அது வந்து முயற்சி பண்ணி தான் ஓட்ட முடியும் ஒழிய ஃப்ரீயாக ஓட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த கிண்டல்லாம் அவசியம் இல்லாதது. அதனால் உண்மையை தெரிஞ்சுங்க. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் அறிஞ்சிக்கங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா, நம்ம சுவாசிக்கிற காற்று பார்த்திங்கன்னா, இங்கே நம்ம உள்ளே இருக்கிறது ஆக்சிஜனு, வெளியே போகிறது கார்பன் டை ஆக்சைடு. ஆனால் அந்த மூக்குக்கு எப்படி தெரியுது? நம்ம கண்ணுக்கு தெரியல. அது ஆக்சிஜனா கார்பன் டை ஆக்சைடா நைட்ரஜனான்னு தெரியல. ஆனால் அந்த மூக்கு கரெக்டாக ஆக்சிஜன் மட்டும் இழுக்குது பாருங்களா. அது எப்படி அதுக்கு கண்ணு தெரியாது? கண்ணே கிடையாது மூக்குக்கு. பட் அது எப்படி எப்படி உணருது? ஸோ அதனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு சூட்சம விதியாக நீங்கள் எடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னா நீங்கள் கடனை சீக்கிரமாக உங்களுக்கு அடைஞ்சிரும். நல்ல மாற்றம் அடைஞ்சு வீடு செல்வ செழிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னா, வீட்டில் வந்து இப்போ டைல்ஸ் போட்டிருக்கீங்கன்னா வாரத்துக்கு முறை மட்டும் நீங்கள் வீடு வந்து வலிங்க. இப்போ இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கொஞ்சம் அழுக்கானா கூட பொழுதுன்னைக்கும், அதாவது வாரத்தில் 7 நாளுமே வந்து டைல்ஸை வந்து அதாவது தொடச்சிட்டே இருக்கிறாங்க, மாப்பு போட்டு துடைக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாணி முழுக்குன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தாட்டி பண்ணுவாங்க, இல்லை 15 நாள் ஒரு தாட்டி தான் பண்ணுவாங்க. சாணி முழுக்கு போட்டு க்ளீனாக வச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் டெய்லியும் மாப்பு தான்.
லிக்விடு போட்டு அந்த மாதிரி சுத்தம் பண்ணுவாங்க. இதை வந்து தவிர்த்தாவே உங்களுக்கு கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து நிச்சயமாக குறையும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற எலக்ட்ரானிக் பொருட்கள், தேவையில்லாத எலக்ட்ரானிக் பொருட்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது உடஞ்சி போன பொருள், எலக்ட்ரானிக் பொருள், யூஸ் பண்ணாத பொருளை வீட்டில் இருந்து அகற்றினாவே உங்களுக்கான இந்த கடன்கிற அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். மூணாவது பார்த்திங்கன்னா, இந்த வீட்டில் ஒட்டடை இருக்கும் பாருங்கள், ஒட்டடை வந்து இருக்கக்கூடாது. அப்போ சுத்தம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு முன்னாடி நாளோ ஒட்டடை வந்து இருந்துச்சிங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் வந்து அந்த ஒட்டடையை க்ளீன் பண்ணிடுங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்கள் உபயோகப்படுற பொருள் இருந்துச்சுன்னா அதை அசைத்து கொடுங்க. அதாவது இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு கபோர்டு வச்சுக்கிறோம், அதில் வந்து பொருட்கள் நிறையா வச்சுக்கிறோம், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வச்சுக்கிறோன்னா இந்த பொருளை தூக்கி இந்த பக்கம் வைங்க, இந்த பொருளை தூக்கி இந்த பக்கம் வைங்க, மாற்றி மாற்றி அசைவு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கான அந்த மாற்றம் வரும், சிறப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி கடன் உங்களுக்கு நீங்கள் அதாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமான ஒரு 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனில் ஜஸ்ட்டு 1 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். அதை கொடுத்து அந்த கடனை அடைங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருந்துச்சுங்க, பேங்க்கில் இருக்கிற யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா 1000 ரூபா கொண்டு போய் அந்த கடனில் கட்டுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த மைத்திரி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து போனால் கூட பரவாயில்ல, பணத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும்னா அது அந்த நாள் டைமில் எடுத்து வச்சுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ பேங்க் போகணும் அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி பண்ணால் அது நிச்சயம் அது வந்து சரியான முறையாக கிடையாது. ஏன்னா நீங்கள் எப்போ பணம் கொடுக்குறீங்களோ அங்கே கடன் அடைபடுதோ அதுதான் அந்த கணக்கை எடுத்துக்கொள்ளப்படும் ஒழிய, இங்கே நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுட்டு அதை கொண்டு போய் இன்னொரு நாள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, கடன் எப்படி அடையும்? அடையாது. அதனால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை மதியானம் 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பணத்தை வந்து ஜிபே பண்ணாலும் சரி, இல்லை நேரடியாக கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, அந்த உங்களுடைய கடனிலேருந்து கொஞ்சம் பகுதியாச்சும் அந்த டைமில் கழிஞ்சாவே நீங்கள் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கடன் குறைஞ்சிரும், உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். எப்படி மாற்றம் வரும்னா அதுக்கேற்ற மாதிரி தொழில் அந்த பணத்துக்கான தொழிலை வர ஆரம்பிக்கிறப்ப ஈஸியாக பணம் கையில் வரப்ப டக்கு டக்குன்னு கட்டிடலாம். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன் கொடுக்க வேண்டிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பேர் எழுதி அந்த அமௌண்ட் எழுதி அந்த பேப்பர் வெள்ளை பேப்பரில் எழுதி சுக்குநூறாக கிழிச்சு நீங்கள் வந்து இதில் போட்டுருங்க. அதாவது நம்ம பாத்ரூம் போகிற இதில் போட்டு ஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கான அந்த கடன் தீர்ந்ததுன்னு அந்த இதில் பிரபஞ்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து அந்த தீர்ந்துடும். அதே மாதிரி கடன் இருக்கிறவங்க வெள்ளை சட்டை போட, அதாவது ஆண்களாக இருந்தால் வெள்ளை சட்டை வந்து வேர் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். உள் பனியன் போடாதீங்க. போடாமல் நீங்கள் வெள்ளை சட்டை யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த கடன் என்பது ஈஸியாக போயிருந்தால் கடனுக்கு நிறைய இதுக்கு இந்த இது பண்ணவே உங்களுக்கு வந்து நிறையா மாற்றங்கள் ஏற்படும். மேலும் பல நல்ல தகவலை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.